நிதிஷ்குமார் ஒரு பெரிய கேபிட்டலிஸ்ட். பண்ணையார்கள் அடியாள் படையை வைத்து கூலி விவசாயிகளை கொன்று ஒழித்தவர். ஏதோ ஒரு வகையில் ஊழலில் தொடர்புடையவர்கள் பிஜேபிக்கு பயந்தே ஆகணும்.
மக்களுடைய நன்மதிப்பை பெறாம அந்த அதிகாரத்தை போய் உட்கார முடியுமா?
நல்ல கேள்வி. பீகார் போனவங்களுக்கு தெரியும், 10 ரூபா கொடுத்து 10 கிலோமீட்டர் சைக்கிள் ரிக்ஷாவில் கொண்டு கொடுக்குற மக்கள் தான் பீகார் வாசி.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம், கட்டட வேலை செய்கிற 20 மணி நேரம் வேலை செய்கிறவங்க பூரா பீகாரி தான். தமிழ்நாட்டில் 1 கோடி பீகாரி வந்திருக்கு. அவ்வளோ பாவம். 10,000 ரூபாய்க்கு புருஷன் முன்னாடி 2 பேரும் நீங்கள் தோட்டத்தில் வேலை செய்யணும் 10,000 ரூபாய்க்கு.
ஆனால் நம்ம கல்வி வேலை வாய்ப்புலாம் கொஞ்சம் முன்னேறிய மாநிலமாக தானே இருக்கும்.
ஆமாம் சார். அப்போ ஏன் 2000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், சினிமா தேட்டரில் போய் முதலமைச்சர் தேடுறான்? எடப்பாடி ஒரு தலைவனா, உதயநிதி ஒரு தலைவனா, ஓபிஎஸ் ஒரு டயர் நக்கிலாம் ஒரு தலைவனா? சினிமா தேடுறதா ஸ்க்ரீனில் தேடலாம் முதலமைச்சர். இது யார் காரணம்? அண்ணா தான் காரணம்.
விஜயோட அரசியல் பிரவேசம் வந்து மக்களிடம் எடுபடுமா?
மக்கள் ஓட்டு போட்டால் யார் வேணால் முதலமைச்சராக வரலாம். vijay இல்லை, அஜித் இல்லை, குண்டு கல்யாணம் கூட வரலாம். காங்கிரஸ் காலாவதியாகி இங்கே ஒரு அரை நூற்றாண்டு ஆகி போச்சு. காமராஜரால் கூட காங்கிரஸை காப்பாற்ற முடியல. தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மு.க. ஸ்டாலின்.
திருமா அவர்கள் திருச்சியில் நடத்திய மாநாட்டிற்கும் சேலத்தில் திமுக நடத்திய மாநாட்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன நினைக்கிறீங்க?
இது உண்மையான சிறுத்தை கூட்டம், இது சிறுநரி கூட்டம்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மதிப்பிற்குரிய திரு tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? இந்தியா கூட்டணியை அமைப்பதில் முக்கிய பங்காற்றிய நிதிஷ்குமார் அவர்கள் வந்து மீண்டும், அதாவது எப்பவுமே அவர் வந்து பல்டி குமார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, இப்போ மீண்டும் ஒரு பல்டி அடித்து அங்கே போய் பாஜகவோடு சேர்ந்து 9வது முறையாக பீகார் முதலமைச்சராக ஆயிருக்கிறார். ஸோ இந்த பல்டி அரசியலை எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ஆனால் அதே சமயம் அவர் விலகியது அப்படிங்கிறத தாண்டி அதற்கு முன்பு மம்தா அவர்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் பஞ்சாப் மற்றும் மேற்கு வங்காளத்தில் நாங்கள் தனித்தனியாக போட்டிடுறோம், தேர்தலுக்கு பிறகு நம்ம வந்து சேர்ந்து பார்த்துக்கலாம், ஆனால் கூட்டணியில் தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதனுடைய நிலைப்பாடு என்ன? இதை எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, இப்போது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொருவருக்கு முழு அதிகாரம் இருக்குது. அவர்கள் காங்கிரஸ் அங்கே இல்லை. மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி தனியாளனாக வெற்றி பெற முடியும், பஞ்சாபில் ஆம் ஆத்மி வெற்றி பெற முடியும், தமிழ்நாட்டில் திமுக வெற்றி பெற முடியும். அப்போ இப்படி இருக்கும்போது அவங்க எதுக்கு காங்கிரஸுக்கு சீட்டை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. வெற்றி பெற்ற பிறகு இந்த மாநில கட்சிகள் முழு அதிகாரத்தோடு இந்தியா கூட்டணியில் யார் பிரதமர் வேட்பாளர் முடிவு பண்ணுவோம். இது அந்த கூட்டணியினுடைய வெளி விவகார கொள்கை, உள் விவகார கொள்கை.
ஒரு நாட்டுக்கு ரெண்டு கொள்கை இருக்கும், உள்நாட்டில் ஒரு கொள்கை, வெளிநாட்டில் ஒரு கொள்கை. அதே போல தான் வெற்றி பெற்ற பிறகு நம்ம கூட்டணி சேர்ந்துக்கணும்னு சொல்கிறாங்க. இது ஏன் விமர்சனமாக்கப்படுவது ஏன்? நீங்கள் நிதிஷ்குமார் பழைய வழக்கெல்லாம் போட்டு லல்லுவை போல சிறையில் இருக்க வேண்டி வரும்னு மிரட்டி மிரட்டிய பிறகு அவர் விட்டுட்டு பிஜேபிக்கு போகிறார். இதுதான், இது எது எதிர்பார்த்தது தானே அது. ஆக ஒருவருக்கும் ஏதோ ஒரு வகையில் ஊழலில் தொடர்புடையவர்கள் பிஜேபிக்கு பயந்தே ஆகணும். திருட போலீஸுக்கு பயந்தாகணும்ல, அதே போன்று தான் இது. இதில் எந்த விமர்சனமும் மிக எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான்.
ஆனால் வட இந்தியாவில் வந்து பீகாரில் உங்களுக்கே தெரியும், நிதிஷ்குமாருடைய ஆரம்ப கால அரசியலிருந்து மிசா கைதிலிருந்தே வந்து பார்க்குறோம், ஒரு சோசியலிஸ்ட் அரசியலை வந்து முன்னெடுத்து சென்றவர் நிதிஷ்குமார் அவர்கள். இன்னைக்கு வந்து அந்த சோசியலிச பாதையிலிருந்து விலகி வேறு ஒரு இதுக்கு போயிட்டாரா?
இல்லை, அவர் சோசியலிஸ்ட் என்ற ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன பிறகு தான் ஜார்ஜ் பெர்னாண்டஸ்க்கு இருந்த சோசியலிஸ்ட் அடையாளம் தான் நிதிஷ்குமாருக்கு போச்சு. நிதிஷ்குமார் ஒரு பெரிய கேபிட்டலிஸ்ட், பண்ணையார்கள் அடியாள் படையை வைத்து கூலி விவசாயிகளை கொன்று ஒழித்தவர். இதுதான் நிதிஷ்குமாருடைய அரசியல். இதை பிஜேபி ஆதரவு பத்திரிகைகள், காவி பத்திரிகைகள் போட மாட்டான். ரன்வீனார் சேனை, ஒரு சேனையை வைத்திருந்தவர். யார் சேனை? பண்ணையார்களுக்கு ஒரு படை. நக்சல்பாரி அங்கே அதிகமாக இருந்தான் பீகாரில். அப்போ அந்த நக்சல்பாரிகளை ஒழிப்பதற்காக அரசு உருவாக்கிய படைக்கு தலைமை தாங்கியவர் தான் நிதிஷ்குமார். சோசியலிஸ்டாக அடையாளம் காணப்பட்டு ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பீகாருக்கு போகிறாரு. போனவருக்கு அந்த ரன்வீனார் சேனா படையை தூக்கிட்டு சோசியலிஸ்டாக நீங்கள் சட்டையை மாற்றிட்டார். இதுதான் நிதிஷ்குமார். தவிர நிதிஷ்குமார் பிறவி சோசியலிஸ்ட் அல்ல. அரசியல் தெரியாதவர்களுக்கு வேணால் தெரியும், தவிர நான் ரொம்ப 45 ஆண்டு காலமாக அரசியலை பார்க்குறேன். அதனால் அவர் சோசியலிஸ்ட் என்று வேஷத்தை போட்டுக்கொண்டவர். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் உடைய உழைப்பை பூரா சுரண்டி கொண்டவர். அதனால் அவர் சோசியலிஸ்ட்டு அல்ல.
ஆனால் பீகாரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடியை வந்து அங்கே முக்கிய பெரிய கட்சியாக வந்து இருக்குது. லாலு பிரசாத் யாதவ் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய கட்சி கண்ட்ரோலில் ஆட்சியை வந்து அங்கே பீகாரை வந்து நடத்திட்டு இருந்தார். அப்படி பார்க்கும்போது இவர் நிதிஷ்குமார் அவர்களும் அவருடைய அரசியல் வாழ்க்கையில் வந்து எம்எல்ஏ, மத்திய அமைச்சர், எம்பி, அப்புறமேலு தொடர்ந்து இப்போ பல முறை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு 9 முறை வந்து மாறி மாறி இருந்திருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது மக்களுடைய நன்மதிப்பை பெறாமல் அந்த அதிகாரத்தை போய் உட்கார முடியுமா? அப்போ அங்கே மக்கள் செல்வாக்கு அவர் இருக்குன்னு தானே எடுத்துக்க முடியும்.
நல்ல நல்ல கேள்வி. பீகார் போனவங்களுக்கு தெரியும்.
அங்கே ஸ்பாட்டுக்கு
10 ரூபா கொடுத்து 10 கிலோமீட்டர் சைக்கிள் ரிக்ஷாவில் கொண்டு கொடுக்குற மக்கள் தான் பீகார் வாசிகள்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், பாவம் அப்பாவி மக்கள். நீங்கள் இந்தியா முழுக்க கூலியாக 24 மணி நேரம் வேலை செய்கிறவன் தான் பீகாரி. பீகாரினால் ஒன்றுமே தெரியாதுன்னு அர்த்தம். நான் இந்தியா பூரா சுற்றியிருக்கேன்.
ஓகே,
குஜராத்தில் இருக்கக்கூடிய ஆலைகளை வேலை பார்க்குறவன் பூரா அப்பாவி தொழிலாளி பூரா பீகாரி தான். இப்போ இங்கே கட்டட வேலை செய்கிற 20 மணி நேரம் வேலை செய்கிறவன் பூரா பீகாரி தான். தமிழ்நாட்டில் 1 கோடி பீகாரி வந்திருக்கான். அவ்வளோ பாவம். ரயிலில் டிக்கெட் வாங்குறது இல்லை, 10,000 ரூபாய்க்கு புருஷன் முன்னாடி 2 பேரும் நீங்கள் தோட்டத்தில் வேலை செய்யலாம். 10,000 ரூபாய்க்கு 2 பேரும் வேலை செய்யலாம்.
ரெண்டு பேர்த்துக்கும் சம்பளம்.
அவன் தான் பீகாரி. அப்போ இந்த பீகாரிக்கு என்ன அறிவு இருக்கும், என்ன அரசியல் இருக்கும்? இவர்களுக்கு தலைவன் தான் நிதிஷ்குமார்.
நிதிஷ்குமார் ஒரு அரசியல் படுத்தப்படாமலே இருக்காங்களா மக்கள் பீகார்ல?
ஆமாம், இங்கேயும் அரசியல் படுத்தப்படலையே, தமிழ்நாட்டிலே அரசியல் தெரியலையே. 2000 ரூபாய்க்கு கேட்டு வாங்க, ஓட்டு வாங்க, ஓட்டு போட கேட்டு வாங்குறானா? கேரளாவில் வேணா அதுக்கு பணத்தை கொண்டு கொடுக்குறேன்னு சொல்லி உயிரோடு வந்துட முடியுமா?
இல்லை, போலீஸை பிடிச்சி கொடுத்துட்றாங்க.
அப்புறம் இதுதான் தமிழ்நாடு, கேரளா, பீகார். இது ஒரு குட்டி பீகார், அவ்வளோதான். அது பெரிய பீகார், சின்ன பீகார்.
ஆனால் நம்ம கல்வி வேலை வாய்ப்புலாம் கொஞ்சம் முன்னேறிய மாநிலமாக தானே இருக்கும்.
ஆமாம் சார். அப்போ ஏன் 2000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான், 1000 ரூபாய்க்கு ஓட்டு போடுறான்? சினிமா தேட்டரில் போய் முதலமைச்சர் தேடுறான். கேரளாவில் தேடுறானா? எவனா சினிமாக்காரனை முதலமைச்சர் சொல்லியிருக்கானா? எவனா சரி சொல்லுங்கள்.
இல்லை,
அப்புறம் என்ன முன்னேறி பண்ணியிருக்கீங்க? இன்னும் முதலமைச்சர் எங்கே தேடுறான்? அரசியல் தலைவனே வள்ளியே. எடப்பாடி ஒரு தலைவனா, உதயநிதி ஒரு தலைவனா சொல்லுங்கள். ஓபிஎஸ் ஒரு டயர் நக்கிலாம் ஒரு தலைவனா? காரணம், கேரளாவில் இவர்களெல்லாம் போய் அரசியல் பண்ண முடியுமா? கம்யூனிசமும் கல்வியும் அவனுக்கு அரசியல் சொல்லி கொடுத்துருக்கு. தந்தை பெரியாரும் கருப்பு சட்டையும் பெரியாரை ஏமாற்றி அண்ணா சட்டையை கழட்டி கடைசியில் கொண்டு எங்கே விட்டுட்டு போயிட்டார் அண்ணா? சினிமா கோடம்பாக்கத்தில் விட்டுட்டு போயிட்டார். கோடம்பாக்கம் களிசடை, கோடம்பாக்கம் கழிவறையில் கொண்டு விட்டுட்டு போயிட்டார். சினிமா தேடுறதா ஸ்க்ரீனில் தேடலாம் முதலமைச்சரை. இது யார் காரணம்? அண்ணா தான் காரணம். பெரியார் இருந்திருந்தால் நடந்திருக்குமா? நடந்திருக்காது. பெரியாரை நீ காமராஜா எல்லாம் காலி பண்ணீங்க. இப்போ மக்கள் வேதனைப்படுறான். காமராஜை அரசியலே தெரியாத விருதுநகர் சீனிவாசன் தோக்கடிக்கிறார். ஒரு ஜீவா தோக்கடிச்சா மனசு ஆறிடலாம். ஒரு கக்கன் தோக்கடிச்சிருந்தா மனசு ஆறி இருக்கலாம். எத்தனையோ கம்யூனிஸ்ட் லீடர்லாம் இருந்தாங்க. யார் தோக்கடிக்கிறா?
கல்லூரி மாணவர் ஸ்ரீனிவாசன்.
அப்போ இவனுக்கு அரசியல் தெரிஞ்சால் காமராஜரை தோக்கடிப்பானா? இதுதான் தமிழ்நாட்டு நிலைமை.
இப்போ அதே சமயம் உங்கள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். vijay அவர்கள் வந்து அரசியல் வந்து தீவிரம் காட்டி வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட அவங்க டீம் எல்லாருமே வந்து டெல்லியில் போய் கட்சியை பதிவு பண்ணணும் அப்படிங்கிற வேலையில் வந்து ஈடுபட்டு இருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த தகவலை எப்படி பார்க்குறீங்க? விஜயோட அரசியல் பிரவேசம் வந்து மக்களிடம் எடுபடுமா?
மக்கள் ஓட்டு போட்டால் யார் வேணால் முதலமைச்சராக வரலாம். vijay இல்லை, அஜித் இல்லை, குண்டு கல்யாணம் கூட வரலாம். இதுதான் அரசியல்.
அவர் தான் அதிமுக இருக்காரு, அமமுக இருக்காரு.
அதான் அரசியல், அதான் அரசியல். தமிழ்நாடு மக்களை நீங்கள் யாரை ஓட்டு போடுறார்களோ ஜனநாயகம், அதுதான் ஜனநாயகம். vijay மக்கள் ஓட்டு போட்டால் கண்டிப்பாக முதலமைச்சராக வரலாம். மக்கள் ஏற்றுக்கொண்டால் அவர் முதலமைச்சராக வரலாம், எம்எல்ஏ வரலாம். ஏன் விஜயகாந்த் வரலையா? அதுதான். அதனால் vijay ஒன்றும் தீண்டப்படாத சக்தி அல்ல. ஓட்டு மக்களுடைய பெரும்பான்மை இருந்தால் அவரும் தலைவராகலாம்.
இந்தியா கூட்டணியில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் வந்து 40 நாடாளுமன்ற தொகுதிகளில் இந்த முறை காங்கிரஸுக்கு வந்து இரட்டை இலக்க எண்ணிக்கையில் சீட்டு கிடையாது. கிட்டத்தட்ட ஒற்றை எண்ணிக்கையில் தான், அதிகபட்சம் 6லிருந்து 7 தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ரீதியில் சில தகவல் வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து உண்மைதான்.
இங்கே காங்கிரஸுக்கு வாக்கே இல்லையே.
ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 தொகுதியாக கேட்போம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே.
25 கேட்கட்டும். காங்கிரஸ் வேட்பாளருக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் திமுக தான் செய்ய போகிறோம். காங்கிரஸ் ஆளே இல்லை, காங்கிரஸ் கொடியே இல்லை. ஆனால் மம்தா என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ அதே ஸ்டாண்டு தான் ஸ்டாலின் எடுக்க போகிறார். கெஜ்ரிவால் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறார் அதுதான் ஸ்டாலின் எடுக்க போகிறார். அதனால் காங்கிரஸ் காலாவதியாகி இங்கே ஒரு அரை நூற்றாண்டு ஆகிப்போச்சு. காமராஜரால் கூட காங்கிரஸை காப்பாற்ற முடியல. காமராஜுக்காக கூட காங்கிரஸை ஒழிஞ்சு போச்சு. காங்கிரஸ் காமராஜருக்கு முன்னாடியே ஒழிஞ்சு போச்சு. காமராஜர் காங்கிரஸை உடைச்சிட்டு வெளியே வந்து அவரும் தோற்று போகிறார். கருணாநிதி தான் இன்றைக்கி வரைக்கும் உயிரோடு வச்சுருக்கார். அதனால் தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மு.க. ஸ்டாலின்.
ஏங்க அவங்க கட்சிக்குன்னு KS அழகிரின்னு ஒருத்தரை ரெப்ரசன்ட் பண்ணி உள்ளே போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இன்னொரு கட்சியினுடைய தலைவர் ஒரு முதலமைச்சரை பார்த்து நீங்கள் எப்படி சொல்றது ஒரு நகைப்புக்குரியதாக இருக்கே.
இல்லை, அதாவது அழகிரின்னு யாருக்கு தெரியும்? அழகிரி கேன்வாஸ் பண்ணால் மக்கள் ஓட்டு போட்டுருவானா? ஓட்டு போட மாட்டான்.
இல்லை, காங்கிரசினுடைய பாரம்பரியம் தெரியுமா, காங்கிரஸ்காரர்கள் வந்து நின்றால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்லாம் சொல்றாங்க.
காங்கிரஸுக்கு எல்லாம் காங்கிரஸில் வயசு போன வயசான ஆளுங்க, நடக்க முடியாதவன், கண்ணு தெரியாதவன், நரைச்சி போய், இதுதான் காங்கிரஸ். இளைஞர்களே இல்லை. இளைஞர்கள் பூரா உதயநிதி பின்னாடி இருக்கான். அதான் பார்த்தோம்ல சேலத்தில்.
இளைஞரணி மாநாடு.
அப்போது ஒரு மாநாடு கூட காங்கிரஸால் போட முடியாது. அழகிரி தான் இந்த சிதம்பரத்தில் ரயிலை எதிர்த்து போராட்டம் பண்ணார், 7 பேரை வச்சுக்கிட்டு. இதுதான் காங்கிரஸ். அதனால் காங்கிரஸ் திமுக தயவில் தான் ஜெயிக்கணும். அதனால் திமுக சொல்லுவதை தான் சட்டம், தவிர்க்க முடியாது.
இந்த முறை மதிமுக வந்து தங்களுடைய பம்பரம் சின்னத்தில் போட்டியிட தயாராக இருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது திமுக வந்து அதற்கு சம்மதிக்குமா? போன முறையே கணேசமூர்த்தி அவர்கள் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வச்சு திமுக உறுப்பினராக வந்து அனுப்புனாங்க. இந்த முறை மதிமுகவுக்கு அந்த அங்கீகாரத்தை பெற திமுக சம்மதிக்குமா?
இல்லை, மதிமுகவுக்கு வாக்கே இல்லை. மதிமுக 1% வாக்கு கூட இல்லை. இதில் மதிமுகவை பற்றி பேசுவதற்கு நேரம், காலம், வேரம் எல்லாம் விரயம்.
ஒரே வரையில் முடிச்சிட்டீங்க.
ஆமாம், மதிமுக ஒன்றுமே இல்லை.
திருமா அவர்கள் திருச்சியில் நடத்திய மாநாட்டிற்கும் சேலத்தில் திமுக நடத்திய மாநாட்டிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, சேலத்தில் நடத்தினது திமுகவினுடைய அதிகாரம், பணம், பழம், இப்படி நிறைய விஷயங்களால் நடத்தப்பட்டது. ஏன்னா அங்கே வர்றவன் பூராமே பணம் கொடுத்து, சொந்த காசில் எவனும் வரல. வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றியம், நகரம் எல்லாமே பணம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, பிரியாணி கொடுத்து, குவார்ட்டர் கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம். அப்படி தான் வர்றான் திமுகவுக்கு. திமுகலாம் கட்சிக்காரன் வந்து காலம்லாம் போச்சு. ஆனால் திருமாவட்ட வந்த கூட்டம் முழுக்க உணர்வோடு வந்த கூட்டம். ஏன்னா அவனுக்கு அதிகாரம் தேவை.
விடுதலை சிறுத்தைக்கிட்ட எம்எல்ஏ தேவை, நீங்கள் எம்பி வேணும், ஒன்றிய வேணும், நகரம் வேணும், பேரூராட்சி தலைவர் வேணும், நகராட்சி தலைவர், உள்ளூராட்சி தலைவர், அதிகாரம் வேணும். அப்போ தான் வந்து விசிட்டிங் கார்டை அவன் வச்சுருக்க முடியும். அப்போது அவன் 2000 1000 வருஷமாக அடிமையாக கிடந்தவன். சரி இங்கே தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. சரி நீங்கள் எந்த கொடியும் ஏற்றக்கூடாது, சேரிக்கு அவனுக்கு எந்த அதிகாரமும் இருக்கக்கூடாது. சேரி பெண்கள் இரவோடு இரவாக தூக்கிட்டு போன காலமெல்லாம் உண்டு. கூலி செஞ்ச கூலி விவசாய கூலிக்கு கூலி கொடுக்க மாட்டான். கூலி கேட்டால் சாணி பாலும் சவுக்கடி கொடுத்த காலம் உண்டு. இதெல்லாம் மீறி இன்றைக்கி அவனுக்கு அதிகாரம் வேணும்னு இன்றைக்கி 3 லட்சம் பேரை திரட்டி அவன் சக்தியை காமிக்கிறான். இதுதான் உணர்வு பூர்வமான உணர்ச்சி பூர்வமான கூட்டம். இந்த கூட்டம் அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. அவன் இந்த மாநாட்டுக்கு வரவன் அடுத்த மாநாட்டுக்கு வரமாட்டான். இவன் அப்படி இல்லை. ஒவ்வொரு மாநாட்டுக்கும் உணர்வு பூர்வமாக வருகிற கூட்டம் இது. உண்மையான சிறுத்தை கூட்டம் இது, சிறுநரி கூட்டம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.